Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். திமுகவின் மேடைகளில் ரங்கராஜ் பாண்டே, திமுக மேடைகளில் இந்து ராம், திமுக மேடைகளில் kantharaj பத்திரிகையாளர் பிரியன், இவர்கள் அத்தனை பேரும் திமுகவை தூக்கி பிடிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக ரங்கராஜ் பாண்டே என்கின்ற அந்த பீகாரை சேர்ந்த RSS பிஜேபியினுடைய பிரச்சார செயலாளர், அறிவிக்கப்படாத இவர் சீமானை வைத்து தன்னுடைய சாணக்கியா சமூக வலைதளத்தினுடைய ஆண்டு விழாவை கொண்டாடுகிறார். விரும்பி வேண்டி விரும்பி சீமானை கூட்டி வந்து தன்னுடைய அடையாளப்படுத்துகிறார். ஆனால் திமுக மானம் இழந்து, மரியாதை இழந்து இது போன்ற பார்ப்பனர்களை வைத்து திமுகவை பாராட்டப்பட வேண்டும் என்று விரும்புகிறது என்று சொன்னால் இதில் உஷாராக வேண்டிய ஆட்கள் சிறுபான்மை முஸ்லீம் மக்கள் மட்டும்தான். முஸ்லீம் மக்களுடைய வாக்கு இல்லை என்றால் திமுக படுபாதாளத்துக்கு போய்விடும். ஆனால் முஸ்லீம் வாக்கு தன்னை விட்டு என்றுமே போகாது. அதிமுகவுக்கு போகாது, விஜய்க்கு போகாது, யாருக்குமே போகாது. தன்னிடம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. தன்னை விட்டால் வேறு நாதி இல்லை இந்த முஸ்லீம்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு என்று திமுக இருமாப்பிலே பிஜேபி RSS பிரச்சாரகர்களை வைத்து திமுக மேடைகளில் நீங்கள் துள்ளி விளையாடுகிறது. ஆனால் பெரும்பான்மையான வாக்கு வங்கி திமுக இழந்து நிற்கிறது. கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் 3% தான் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வேறுபாடு. 58% வாக்குகளை பெற்றிருந்த திமுக நடந்து முடிந்த 24ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 38% சுருங்கிவிட்டது. இந்த 58 எங்கே, 38 எங்கே? இந்த 38இல் 20% முஸ்லீம், கிறித்துவ, படித்த தலித் வாக்கு வங்கி. 38இல் 20னா 18% தான் திமுக வாக்கு வங்கி. திமுக 2 கம்யூனிஸ்ட், வைகோ, திருமா இவர்களுடைய வாக்கு வங்கி 18%. அப்போ திமுக வாக்கு வங்கி 10%. இதுதான் யதார்த்த நிலை. திமுகவை தூக்கி பிடிப்பது முழுக்க முழுக்க சிறுபான்மை வாக்குகள் தான். சிறுபான்மை வாக்காளர்களை நான் நோக்கி சொல்லுகிறேன், இந்த பாண்டே ஏறுகிற மேடையில் எந்த முஸ்லீம் தலைவனாவது அந்த மேடையில் ஏறுவார்களா? ஏற முடியுமா? அல்லது அப்படி அந்த மக்கள் அதை அங்கீகரிப்பார்களா? பாண்டே இந்துராம் இரண்டு பேரும் நீங்கள் தமிழின விரோதிகள். பிரபாகரனை தலை வெட்டப்படுகிற அந்த சங்கி சத்தம் நான் கேட்க வேண்டும் என்று சொன்ன நபர் தான் இந்த ஹிந்துராம். RSSனுடைய கம்யூனிஸ்டினுடைய போர்வையில் RSS சங்கி அமைப்பு இந்திய உளவுத்துறையினுடைய ஏஜென்ட் கையாள். ஜப்பான் பிரதமர் இந்த ஈழப்பிரச்சனை தலையிட்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிற பொழுது இந்திய உளவுத்துறை பார்ப்பன அதிகாரிகளால், RSS அதிகாரிகளால் அனுப்பி வைக்கப்பட்டு அந்த பேச்சுவார்த்தையை குழப்பி அடித்து இன்று வரை ஜப்பான் அதிலிருந்து வெளியேறியதற்கு காரணம் இந்து ராம். இந்து என்றாலே தமிழனுக்கு விரோதி தான். அகதியாக வந்த இந்த பார்ப்பனர்கள் இந்த நாட்டிலே மேட்டுக்குடி, இந்த மண்ணிலே இந்த மண்ணையே சிற்பித்தவன் பிறப்பித்தவன் அத்தனை பேர் கீழ்சாதி. இதுதான் சனாதனம். இதை சொல்லுகிறவர் தான் பாண்டே, இதை சொல்லுகிறவர் தான் ஹரிஹர சர்மா ராஜா. இவர் தான் இந்து ராம், ராம் ராம் ராம். இவர்கள் தான் திமுகவினுடைய கொள்கை பிரச்சார பீரங்கி. இந்த பீரங்கி பெரியார் மண்ணல்ல, பெரியாரே மண்ணு என்று சொல்லுகிற சீமான் தான் இவருக்கு சிறப்பு விருந்தினர். நான் சொல்லுகிறத அத்தனையும் உணர்ச்சி உள்ள மானமுள்ள சிறுபான்மை மக்களை சென்றடைய வேண்டும் என்றுதான். காரணம், RSS இயக்கம், பிஜேபி சங் பரிவார்களை பற்றி முழுதாக தெரிந்தவர்கள் அந்த சிறுபான்மை மக்கள் தான். தலித் படித்த கிறித்துவர்கள், முகமதியர்கள் தான் இந்த தமிழ்நாட்டிலே பெரியாரியல் கொள்கைகளை, பெரியார் சொல்லி போனதை இன்று வரை கடைபிடிப்பவர்கள். ஆகையால் இவர்கள் வாக்கு திமுகவுக்கு 1% கூட போய்விடக்கூடாது. உங்களுடைய வாக்கு ஏமாற்றப்படுகிற வாக்காக மாறிவிடக்கூடாது. பாண்டேக்களையும் ராமுகளையும் வைத்து இவர்கள் அரசியல் சொல்லிக் கொடுக்கிற பொழுது நேரடியாகவே பிஜேபியுடைய ஆதரவாளர்களாக இவர் மாறி போகிறார்கள். பிஜேபி ஆதரவாளர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் அந்த மேடையிலே பேசுவதற்காக நிதியை கொடுத்து முதலமைச்சர் ஸ்டாலினை பாராட்டக்கூடிய அளவிற்கு ஸ்டாலினை தரம் தாழ்ந்து போய்விட்டாரா, அல்லது திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் இந்த பாண்டேக்கள் ஏறுகிற அளவுக்கு பாண்டேக்கள் RSS பிரச்சாரகர்கள், RSS சங்கிகள் தரம் தாழ்ந்து போய்விட்டார்களா?
இதையெல்லாம் குருமூர்த்தியிடம் சொல்லிவிட்டு வந்தார்களா, மோகன் பகவத்திடம் சொல்லிவிட்டு வந்தார்களா என்றால் இவர்கள் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள். சங்கிகள் சங்கிகள் தான். ஆனால் திமுகவை பொறுத்தவரை தமிழனை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக வேடம் போடுகிற வேலையை திமுக செய்கிறது. ஈழப்பிரச்சனைக்காக செங்குடி தீக்குளித்து இறந்த பொழுது காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த பழங்குடியின் தமிழச்சி இறந்த பொழுது கள்ளக்காதலிலே வயிறு புடைத்து மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி கொண்டார் என்று எழுதுகிறதான் இந்த பாண்டே. கேரளாவில் எழுதிவிட்டு அவன் நடமாட முடியுமா? சூடு சுரணை உப்பு உரப்பு இல்லாத இந்த தமிழ்நாட்டில்தான் அது சாத்தியம். ஹிந்துராம் ஈழப்பிரச்சனையுடைய ஜென்ம வைரி. ஈழ போராட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுது தினமணி மனோஜ் செந்தாலியா ஒரு சர்வே எடுப்பதற்காக முயற்சி செய்கிறான். மார்வாடிக்கு வந்த மனிதாபிமானம் கூட இந்த இந்துக்களுக்கு இந்து என்று சொல்லுகிற வந்தேரி பார்ப்பனர்களுக்கு இல்லை. மாலினி பார்த்த சாரதி மனோஜ்குமார் செந்தாலியா தொலைபேசிக்கு சென்று தொலைத்து விடுவேன், தொலைத்து, மானம் கெட்டவனே, தமிழ்நாடு முட்டாள்களை நாங்கள் தான் முட்டாளாக வைத்துக் கொண்டிருக்கிறோம், நீ ஏன் இவர்களை அறிவாளியாக்கி இவர்கள் ஈழ பிரச்சனையில் ஆதரவு தெரிவிக்கிறார்களா என்று எதற்காக புள்ளி கணக்கெடுக்கப் போகிறாய் என்று அவனை விரட்டிய விரட்டு எக்கேட கெட்டு போங்கள், தமிழன் உருப்படவே மாட்டான். தமிழன் பூரா கருணாநிதிக்கு பின்னாடியும் பார்ப்பனத்தி ஜெயலலிதாவுக்கு பின்னாடியும் அடிமையாக கிடக்கிறான். காலிலே விழுந்து கிடக்கிறான், டயரை தொட்டு கும்பிடுறான், டயரை நக்குகிறான், இவன் தான் தமிழன். இப்படி காரி துப்பி விட்டு போய்விட்டான் மனோஜ்குமார் செந்தாலியா. இப்போ தமிழனுக்கு வழிகாட்டி, தமிழனுக்கு அறிவு சொல்லிக் கொடுப்பவன், தமிழனுக்கு தத்துவத்தை சொல்லிக் கொடுப்பவன் அத்தனை பேரும் இந்த பாண்டேகளும் ஹிந்து ராம்களும் தான். இந்த வந்தேரிகள் தான் மேட்டுக்குடி. இந்த மண்ணிலே இந்த பூமியை சிறு படைத்தவன் கீழ் சாதி, இவனுக்குள்ளே அடித்து கொண்டு சாகிறான். அப்படி ஒரு அமைப்பை இந்து மதம் வைத்திருக்கிறது. ஒழிக்கப்பட வேண்டிய மதம் இந்து மதம். காரணம், 18 சாதிகளை 42 பிரிவுகளை பிரித்து அடித்து கொண்டு ரத்தம் சிந்துகிறான். எந்த இனத்திலும் இப்படி இல்லை. ஆனால் இவர்கள்தான் திமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள். சுபவீரபாண்டியனை போன்றவர்களெல்லாம் திமுகவை முட்டு கொடுப்பதற்காகவா இல்லை அவர்கள் முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்களா என்பதையெல்லாம் தாண்டி இப்பொழுது பாண்டேக்களும் ராம்களும் தான் இப்போ திமுகவை முட்டு கொடுக்கிறார்கள் என்றால் இவர்களுடைய அடையாளம் என்ன? இந்த இவர்களுக்கு உள்ளே போட்டிருக்கிற அந்த காவி சட்டை அடையாளம் என்ன என்பதை சிறுபான்மை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சிறுபான்மை மக்களுடைய நலன் முழுக்க முழுக்க பாதிக்கப்படுகிறது. சிறுபான்மை மக்களுக்கு இன்று வரை எந்த அரசியல் அதிகாரமும் கிடைக்கப்படவில்லை. சிறுபான்மை மக்களுடைய நலன் டெல்லியால் விரட்டப்படுகிறது. ஒரே சட்டம் ஒரே நாடு என்று வந்துவிட்டால் இவர்கள் இந்தியாவில் இவர் சிறுபான்மை மக்களுக்காக 1000 ஆண்டு காலம் உள்ள உரிமை இரவோடு இரவாக நசுக்கப்படும். காஷ்மீரிலே பல ஆண்டு காலம் போராடி பெற்ற அந்த 370 இரவோடு இரவாக விரட்டப்பட்டது. அதே போன்றுதான் சிறுபான்மை மக்களுடைய நலன் அளிக்கப்படுகிற பொழுது இந்த திமுக 40 கூட்டணி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 40 பேரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை பாண்டேக்கள் ஆதரிப்பார்கள், ஹிந்து ராம்கள் அதை துதிபாடுவார்கள். இதுதான் திமுகவுடைய கொள்கையா? திமுக மேடைகளிலே பாண்டேக்களுக்கும் பெரியாருடைய இயக்கத்தை சொல்லுகிற இவர்களுக்கு பெரியாரை ஏமாற்றுவதற்குத்தான் பயன்படும். ஆந்திராவில் 132 அடி உயர அம்பேத்கர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. குஜராத்தில் 3000 கோடி ரூபாய்க்கு ஏறக்குறைய ஒரு 200 அடி வல்லபாய் பட்டேல் அங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறார். நான் மானமுள்ள திமுக காரனை பார்த்து கேட்கிறேன், பெரியாருடைய 95 அடி உயர சிலை எங்கே? கருணாநிதி காலத்தில் எங்கே? கருணாநிதி ஆண்டு கொண்டிருந்தார், ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்கிறார். பெரியாரை இவர்களே துடைத்து துடைப்பத்தால் வெளியேற்றி விட்டார்கள். பாண்டேக்களும் ராம்களும் தான் இவர்களுக்கு தேவைப்படுகிறது. மானமுள்ள திமுக காரனை பார்த்து கேட்கிறேன், உண்மையாகவே பெரியாரை நீங்கள் நேசிப்பவனாக இருந்தால் தமிழ்நாட்டிலே 95 அடி உயர சிலை தமிழ்நாடு முழுக்க நிறுவப்பட்டிருக்க வேண்டும். பெரியார் புகழ் பாடப்பட்டிருக்க வேண்டும். அம்பேத்கர் புகழும் பாடப்படவில்லை. பிஜேபிக்கு பயந்து, RSS சங்கிகளுக்கு பயந்து வீரமணியே பெரியாருக்கு 95 அடி உயர சிலை பெரியார் திடலிலே நிறுவப்படவில்லை. அம்பேத்கருடைய சிலை நிறுவப்படவில்லை. காரணம், இவர்களெல்லாம் ஆட்சிக்கு வருவதற்கு பிஜேபி சங்கிகள் தேவைப்படுகிறார்கள், பாண்டேக்கள் தேவைப்படுகிறார்கள், ஹிந்து ராம்கள் தேவைப்படுகிறார்கள். தமிழனை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, தமிழ்நாட்டை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. கருணாநிதி சிறுபான்மை மைக்ரோ கம்யூனிட்டி இந்த சமூகம் தமிழ்நாட்டை 50 ஆண்டு காலமாக 75 ஆண்டு காலமாக ஆண்டு கொண்டு இருக்கிறது. திமுகவை எதிர்ப்பவன் தான் எம்ஜிஆரிடம் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தான். 72ல் திமுக பெரிய பிளவு. தமிழ்நாட்டு அரசியலே திமுகவை எதிர்ப்பது தான் அரசியல்.
திமுக உடைத்த பிறகு 2000 ஆண்டு காலம் வரலாறை, தமிழனுடைய வரலாறை ஒழித்தவர்களே இந்த திமுக காரர்கள் தான். 93ல் திமுகவில் கருணாநிதியை பிடிக்காத அத்தனை பேரும் திமுகவை உடைத்து கொண்டு வெளியேறினான். எம்ஜிஆர் வெளியேறினார், அதன் பிறகு வைகோ வெளியேறினார், அதன் பிறகு விஜயகாந்த் வெளியேறினார், சீமான் வெளியேறினார், இப்பொழுது விஜய் வெளியேறுகிறார். அத்தனை திமுக எதிர்ப்பு தான், வேற எந்த அரசியலும் இல்லை. திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அத்தனை பேரும் தனி அணியாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அணியை சேர்த்தால் திமுக ஒன்றுமில்லாமல் போய்விடும். இந்த 21 தேர்தலில் எடப்பாடி செய்த மாபெரும் வரலாற்று தவறு பிஜேபியோடு கூட்டணி வைத்தது. பிஜேபியோடு கூட்டணி வைக்கவில்லை என்றால் எடப்பாடி தான் இன்றைய முதல்வராக இருந்திருப்பார். ஸ்டாலின் எதிர்க்கட்சியாக இருந்து எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் முழுவதும் எடப்பாடியிடம் கமிஷன் கட்டிங் வாங்கி கொண்டு இருந்திருப்பார்கள். இதுதான் நடந்தது 16-21 ஆட்சியில். 16-21 ஆட்சி, எடப்பாடி ஆட்சி காலத்தில் திமுக காரை அத்தனை பேரும் நீங்கள் PW IVS contract எடுத்து கோடிகளில் குவித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நேரடியாக குவித்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் திமுக ஆட்சி. இந்த திமுக ஆட்சி பலவீனப்பட்டு போய்கொண்டே இருக்கிறது. வாடகை வாயர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் ஆட்சிக்கு வந்துவிட முடியாது. 20 சமூக வலைதளங்களுக்கு மாதம் 20 லட்சம் ரூபா கொடுக்குறீங்க, அப்பொழுதும் ஆட்சிக்கு வர முடியாது. பாண்டேக்களும் ஹிந்து ராம்குலமும் வைத்து தான் நீங்கள் ஆட்சிக்கு வர முடியும் என்று நீங்கள் விரும்பினால், இதை உங்களுக்கு வாக்களித்த 20% சிறுபான்மை மக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு 26 தேர்தலில் தக்க பதிலடி கொடுப்பார்கள். கண்டிப்பாக ஆட்சி மாறும், காட்சி மாறும். இந்த நீங்கள் யாரை ஏமாற்றினாலும் அப்பாவி தமிழனை ஏமாற்றலாம், ஆனால் சிறுபான்மை மக்களை ஏமாற்றவே முடியாது. அவர்கள்தான் உங்களுக்கு சாவுமணி அடிப்பார்கள். அப்பொழுது இந்த பாண்டேக்களால் உங்களை காப்பாற்ற முடியாது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.